usilaimani என்பவர் ஓர் இந்திய திரைப்பட நடிகர் ஆவார். இவர் முதன்மையாக தமிழ் திரையுலகில் பணியாற்றியுள்ளார். இவர் சுமார் 1000 படங்களிலும் மேடை நாடகங்களிலும் நடித்துள்ளார். இவர் நடித்த பிரபலமான திரைப்படங்கள் எங்க ஊரு காவல்காரன், ஆயுள் கைதி போன்றவையாகும். இவரது பிரபலமான உரையாடல் பேஷ் பேஷ் ரொம்ப நல்லா இருக்கு என்ற நரசுஸ் காப்பியின் விளம்பரம் 1980கள் மற்றும் 1990களில் மிகவும் பிரபலமானது. இவர் இயற்பெயர் சுப்பிரமணியன் ஐயர். இவர் பிறப்பு 1934. இவர் பிறந்த இடம் தமிழ்நாடு மதுரை உசிலம்பட்டி. இவர் இறப்பு 14 மே 1996. இவரது பெற்றோர்கள் தந்தை கிருஷ்ணன் ஐயர், தாயார் சுப்புலட்சுமி. இவர் மனைவி பெயர் மீனாட்சி. பிள்ளைகள் மகன் ராஜு, மகள் சாந்தி. இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன் ஐயர். இவர் பிறந்தது திருநெல்வேலி மாவட்டத்தில் கிருஷ்ணன் ஐயர், சுப்புலட்சுமி ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். பின்பு தனது அண்ணனுடன் மதுரைக்கு அருகே உள்ள உசிலம்பட்டி ஓட்டல் வியாபாரம் செய்து வந்துள்ளார். பின்பு இவரது ஊர் பெயரையும் சேர்த்து சுருக்கமாக உசிலைமணி என்று அழைக்கப்பட்டார். இவரது திரைப்பட வாழ்க்கை இயல்பான முறையில் நடிப்பவர் உசிலமணி யானை போன்ற இவரது உருவமே சிரிப்பை வரவழைக்கக்கூடியது. தெலுங்கு, மலையாளம், இந்தி மொழி படங்களில் நடித்திருந்தாலும் இவர் 1000க்கும் மேற்பட்ட தமிழ் படங்களில் நடித்துள்ளார். எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி, கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த், மோகன் போன்ற நடிகர்கள் வரை, அதாவது 3 தலைமுறை நடிகர்களுடன் நடித்துள்ளார். இவர் இறப்பு 1993இல். இவர் சில மாதங்கள் நீரிழிவு நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் இவரது 2 கால்களும் அகற்றப்பட்டன. இதன் பின்னர் இவர் தன் நடிப்பை முற்றிலுமாக நிறுத்திவிட்டார். 14/5/1996 அன்று இவர் தனது 62ஆம் வயதில் காலமானார். இவருக்கு ஒரு மனைவி, ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் 1965 திருவிளையாடல், 1966 செல்வம், 1967 காவல்காரன், 1968 கண்ணன் என் காதலன்.